Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மழைக்காலம் பார்ட் டூ பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் மழை ஜாஸ்தியாகி என்ன சொல்கிறது, டேம் திறந்ததால் வெள்ளம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு.
ஐயோ
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது எங்கள் ஊர் பாலம். இந்த பாலத்துலேருந்து இந்த ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி எந்த அளவுக்கு நிரம்பி வழியுது பாருங்கள். அப்படியே மேலேயும் கீழே ஏறி இறங்குது இந்த தண்ணி.
ஐ காரணம் அந்த கொல்லியில எதுவுமே இல்லடே கொல்லியே.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி டேம் திறந்ததால் இங்கே பாதி ஊர் மூழ்கிடுச்சு. எங்கள் ஊர் எங்கள் தெரு வந்து நாலு தெரு மேடுன்றதால தண்ணி வரல. ஆனால் இங்கெல்லாம் பாருங்கள், கோயிலெலாம் கூட மூழ்கிடுச்சு.
அவன் பொறுப்பாக போட்டுருவானுங்க.
இந்த ரோடு வந்து எங்கள் ஊர் என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக போனாக்கா தென்னம்பாக்கம், லெஃப்ட்டு போனாக்கா காரணப்பட்டு. எல்லா மொத்தம் மூணு வழி எங்களுக்கு. மூணு வழியுமே வந்து தண்ணி நிரம்பி வழியிறதால எங்களால் வெளியிலேயே போக முடியல.
வரும் அந்த
ஸோ ஒரு இடுப்பு அளவுக்கு வந்து தண்ணி நிற்கிது. டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, டிராக்டரில் வேணால் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்துங்க,
பா பாரதி அண்ணா வீட்லயே நல்லா ஏறி போகுது தண்ணி.
அது பரவாயில்ல, அது கொஞ்சம் ஓடுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது மோட்டர் தண்ணி வரைக்கும் ஏறி. நான் போட்ட மைய அதான் மைய பகுதி.
இப்படி வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வந்துடுங்க.
எப்போவுமே மழை தண்ணி வந்து இந்த மாதிரி வெள்ளம் வந்தாலே வந்து நிறைய பாம்பு தேள் அடிச்சுக்கிட்டு வரும். முதல்ல கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து டேமில் ஏதாவது ஒன்று ஏதாவது மிஸ்ஸிங் ஆகி ஏதாவது ஒன்று வளர்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
நான் காலையில காமெடி
போட்டு விட முடியல. ஏதாவது கே சொல்லணுமா?
உன்னா சொல்லுங்க, என்னாச்சு உங்க நிலவரம்?
எங்க நிலவரமா? நைட்ல இருந்து வந்து டேமேஜ்.
டோட்டல் டேமேஜா?
எங்களுக்கு ஏதாவது வந்து எங்களை பே- இட்டுட்டு போறதுக்கு ஏதாவது ஹெலிகாப்டர் அனுப்பிச்சு விடுங்க. ஏன்னா படகு இல்லைன்னா அனுப்பிச்சு விடுங்க. படகு கூட போகாது நினைக்கிறேன்.
ஹெலிகாப்டர் டாடா ஏசி அனுப்புறாங்களா பாரு.
அது கூட வராதா?
எங்கள் ஊர் ஆற்றுல வந்து எவ்வளோ தண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தண்ணி வந்து நாங்கள் ஒரு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அப்போலாம் நாங்கள் சின்ன வயசு. ஆனால் வந்து இதுக்குள்ளே விழுந்தனாக்கா இது பார்க்குறதுக்கு நார்மலாக ஸ்பீட் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தண்ணி போயிட்டுருக்கு. எப்படி வந்து சுழலுது பாருங்கள். இதில் வந்து விழுந்தனாக்கா ரிஸ்க்கு தான். என்ன தான் நீச்சல் தெரிஞ்சிருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கே பாருங்கள், பாலத்தில் வந்து எவ்வளோ சேஃபாக அந்த அரணை ஓணான் நிறைய, அப்புறம் பாம்பு கூட இருக்குது ஒரு சில டைம் வந்து. ஸோ எல்லாமே சேஃபாக அந்த சின்ன ஹோல்ஸில் பூந்துருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் காட்டுத்தனமான ஒரு வெள்ளம். ஸோ பயங்கரமாக இருக்குது. இருக்கிற எல்லா நெற்பயிர் எல்லா விவசாயமும் காலி. ஸோ மழை வந்து டோட்டலாக ஒரு மூணு நாள் தொடர்ந்து பெஞ்சதால் சாத்தனூர் டேமு எல்லாமே திறந்து விட்டதால் வெள்ளம் பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம போட்ட குப்பை நமக்கே வந்துருச்சு.
வந்தீங்கன்னா அதை தள்ளியும் போடும்.
ஆமாம்,
இப்போ தான் வந்து இபியில் வந்து ரொம்ப பொறுப்பாக கரண்ட்டெல்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வீடுக்குள்ளே தண்ணி பூந்துடுச்சு, ஆனால் கரண்ட் இருக்குது.
இதை காப்பாற்றணுமா? ஒன்றும் குறையில, ஏறிட்டு தான் இருக்குது. பத்திரமா இருக்கீங்களா?
அங்கேருந்தே தண்ணி. அது அவுத்து நூல்.
என்ன சொல்ற? மக்களுக்காக என்ன பண்ண போற?
ஒண்ணும் பண்ணல,
இந்த மக்களுக்காக உன்னே நம்பி இருக்க, அந்த மக்களுக்கு என்ன செய்ய போற?
ஒண்ணும் செய்யல,
இது வரைக்கும் என்ன பண்ண? ஒன்றும் பண்ணல.
ஒண்ணும் பண்ணல. அதேதான் அதேதான் இருக்கும்.
அதேதான் இப்ப என்ன நிலவரம்?
உசுறு வருதா இல்ல புசுறு வருதா?
தண்ணி எப்படி போகுது? ஐயோ,
சமாதானியா
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துடுச்சு. இன்னும் ஜாஸ்தி இருக்குது. இன்னும் இந்த தெரு உள்ளெல்லாம் போனாக்கா வீட்டுக்குள்ளே பயங்கரமாக தண்ணி பூந்துடுச்சு.
சன் டிவி செய்திகளுக்காக பஜகோபு.
போனாலும் இந்த ஊரை விட்டு நாங்க வரமாட்டோம்.
என்ன ஜீவா, இந்த மாதிரி வெள்ளத்தை பார்த்துருக்கியா?
இல்லை, இது வந்து வரலாறு காணாத இடம்னு நினைக்கிறேன்.
ஆ
இவ்வளோ தண்ணி வந்து இப்போ தான் நாங்கள் பார்க்குறோமே. இதை பற்றி நான் பிறந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ஆமா
இந்த மாதிரி கம்மியாக இருக்கிற வரைக்கும் வந்ததே கிடையாது.
ஆமாம்,
மக்கள் ரொம்ப அவதியில் இருக்கிறோம்.
ஆனால் நான் பார்த்துருக்கேன் ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி.
இதே மாதிரி அங்கே முதுகலாம் தண்ணி போகுது அண்ணாண்டா.
தலைவா சொல்லுங்க, இந்த மக்களுக்காக என்ன பண்ண போறீங்க?
ஒன்றும் பண்ண போறது கிடையாது. எல்லாம் அவங்க கிளம்புங்க ஊரை விட்டு.
ம், உங்களே நம்பி இருக்க இந்த மாமா மக்களுக்காக என்ன பண்ண போறீங்க?
இது கூட நம்ம என்ன பண்ணோம்?
ஒன்றும் பண்ண எல்லாரும் இதே சொன்னா யாரு தான் எங்க காப்பாத்துறது நாட்டை?
ஒண்ணும் பண்ணல. இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண போறது கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோடு வந்து காரணப்பட்டு போகிற வழி. எங்களுக்கு வந்து மொத்தம் மூணு வழி இருக்குது. அதில் ஒரு வழி இது. இந்த வழியுமே அடைஞ்சிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா எங்கள் பழைய வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அங்கெல்லாம் வந்து தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ இங்கெல்லாம் வந்து தண்ணி வந்திருக்குன்னா கண்டிப்பாக அங்கே ஜாஸ்தி தான் இருக்கும்.
கரண்ட் இருக்கா?
அப்படின்னு நேற்றே சொன்னேன். பழைய தண்ணி மீட்ரு போட்டு அது ஏற மீட்ரு போட்டாங்க.
அப்பாவை சேர்த்து வச்சிருக்கேன்.
அது மீட்ரு மீட்டரே கிடையாது, அது ஓடாது.
ஆனால் ஒரு த்ரீ சிக்ஸ்டியில்
ம்.
அது மீட்ரு எப்போ
మిండే ఉందా మామ?
ஆ
இப்போ ఉందా మిండే ఉందా మిండే?
இப்பயும் வந்தது.
அப்பா அங்கே பாருங்கள், ஏரி மாதிரி ஆயிடுச்சு. ஒரு இங்கே எல்லாமே நெல் விளைவிச்சாங்க. ஆனால் எந்த நெல்லுமே இல்லை பாருங்கள். இப்போ ஏரி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ எங்கள் ஊரில் வந்து பயங்கரமான மழை, ஒரு மூணு நாள் தொடர்ந்து வரலாறு காணாத வெள்ளம். சாத்தனூர் டேம் வேற திறந்து விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்குது. இங்கே இங்கே நெல்லுலாம் வந்து நாங்கள் பயிரிட்டோம், எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியாது. இதுல இருந்து இயற்கைக்கு எதிராக நம்ம எது பண்ணாலும் சரி, அது நம்ம பெரிய ஆப்பாக நிகழ்த்திடும். ஸோ இப்போ என்னென்னா டேம்லேருந்து முதல்ல பாம்பு நிறைய ஜீவன்கள் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இப்போ ஊரில் நிறைய இடத்துல வந்து தண்ணி பூந்துருச்சு. இப்போ எங்கள் ஊர் வந்து தனி தீவு மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைனா ஒரு ஹாய் சொல்லு.
ஏழு பேர் அப்படி போயிட்டு
ஒன்றும் பண்ண முடியாது நைனா. உண்மையிலே வந்து எல்லா நல்லா விவசாயமும் காலி ஆயிடுச்சு. வாழை மரம், என்ன சொல்கிறது, நிறைய நெற்பயிர், நிறைய மற்ற நம்ம பயிர் நிலங்கள் எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா வந்து இப்போ எந்த அளவுக்கு வந்து நம்ம, ஆனால் நிலத்தடி நீர் வந்து இப்போ ஜாஸ்தி ஆகும் இந்த வெள்ளத்தால். ஏன்னா வந்து நம்ம ஊரில் டேமும் கிடையாது. இப்போ யாரும் டேமும் கட்டுறது இல்லை இப்போ வர அரசியல்வாதிங்க யாருமே. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, முன்னாடிலாம் வந்து இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி வந்து இப்போ வந்து போர் போடுறோம். அப்போல்லாம் வந்து ஒரு நூற்றி எண்பது இரநூறு அடியிலே தண்ணி கிடச்சிரும். இப்போ முந்நூறு அடி போட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது தண்ணி, போர் தண்ணி விவசாயத்துக்கு. என்ன சொல்கிறதுல தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே லைன் அறுத்து கிடக்குது. இங்கே வந்து விவசாயம் எங்கள் ஊர் ஸ்ட்ரீட். ஆனால் இப்போ தான் வந்து என்னென்னா பொறுப்பாக கரண்ட்டெல்லாம் இருக்கும். இவ்வளோ தண்ணி வருது, வீட்டுக்குள்ளே தண்ணி போகுது. இப்போ தான் கரண்ட்டு எல்லார் வீட்லேயும் இருக்குது.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ ஆனால் கொல்லியில் இருக்க டிரான்ஸ்ஃபார்மர்லாம் லைன் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி மரம்லாம் வந்து லைன் மேலே ஊந்ததால இந்த ஆரம் வந்து விழுந்திருப்பா. இப்போ லைன் அறுத்தும் கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரம் லைன் மேலே மரம் விழுந்ததால் இங்கே கரண்ட் இல்லை. ஆனால் இங்கே ரிஸ்க்கு, நம்ம போயிடலாம். சரியா? இந்த மாதிரி மழை தண்ணி பார்த்துருக்கியா?
ஆஹா, ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில நான் பிறந்ததுல இருந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நீ பார்த்துருக்கியா அந்த தண்ணியை?
இது என்ன தண்ணி இது?
ஆ,
நாங்கள் படகுல போனோமா அத்தனை வாட்டிமா இது.
எப்போ படகுல போன?
எனக்கு ஏழு வயசு.
ஆ, எந்த வருஷம்?
ஆயிரத்தி
ஆ,
தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில்.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போய் குளிக்க வேண்டியதான். ஒரு குளியல போட வேண்டியதான். இந்த மாதிரி தண்ணிலாம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், வருஷத்துக்கு இல்லை பல ஆண்டுகளுக்கு ஒரு வாட்டி தான் வரும். போய் குளிக்க வேண்டியதான் போய்.
இந்த மழையில் வந்து இந்த மாதிரி நத்தைங்க தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்ட்டில் சந்திக்கலாம். Okay, bye friends, bye, see you.